அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல மதுரகவியாழ்வாரின் இரண்டாவது பகுதியை இணைய பக்கங்களின் வழியாக பார்க்கலாம். மதுரகவி ஆழ்வார் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய பன்னிரு ஆழ்வார்களுள் ஒருவர். பாண்டிய நாட்டு திருக்குருகூர் என்னும் ஆழ்வார் திருநகரிக்கு அருகிலுள்ள திருக்கோள் ஊரில் ஈஸ்வர வருஷம் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர். திருக்குருகூர்ல தான் நம்மாழ்வார் பிறக்கிறார். இவர் அந்த ஊருக்கு அருகில் உள்ள திருக்கோளூரில் பிறக்கிறார். நம்மாழ்வார் பிறந்த கிபி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு சற்று முன் பிறந்தவர். நம்மாழ்வாருக்கு முன்னால் பிறந்தவர்ங்கிறாங்க. நம்மாழ்வாருக்கு பிறகும் வாழ்ந்தவர். நம்மாழ்வாருக்கு முன் பிறந்து நம்மாழ்வாருக்கு பின் வாழ்ந்தவர் மதுரகவி ஆழ்வார். இவர் பெருமானை தன் பாசுரங்களால் பாடாமல் தன் ஆசாரியனாகிய, ஆசாரியன்னா ஆசிரியன், நம்மாழ்வாரையே சிறந்த தெய்வமாக எண்ணி அவரையே போற்றி பதினோரு பாசுரங்களை பாடியுள்ளார். மதுரகவி ஆழ்வார்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு பெயர் காரணம் கொடுத்திருக்காங்க. சிறு வயதிலிருந்தே செவிக்கினிய செந்தமிழில் நற்கவிதைகளை பாடிய காரணம் பற்றி இவருக்கு இப்பெயர் இச்சிறப்பு பெயர் வந்தது, மதுர கவி ஆழ்வார். மதுரம் மாதிரியான இனிமையான கவிதைகளை பாடுவதில் வல்லவர் அப்படிங்கிற பொருளை இந்த பெயர் வந்துருச்சு. கால நிர்ணயம் அப்படிங்கிறப்போ அறிஞர்கள் நிறைய பேர் வந்து ஒவ்வொரு வெவ்வேறு காலத்தை பாருங்களேன். மா ராசமாணிக்கனார் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதிங்கிறாரு. சாமி சிதம்பரனார் ஒன்பதாம் நூற்றாண்டுங்கிறாரு. பூர்ணலிங்கம் பிள்ளையும் ஒன்பதாம் நூற்றாண்டுங்கிறாரு. கலைக்களஞ்சியங்கள் ஏழாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை இடைக்காலம்ங்கிறாங்க. சரியான காலம் வரையறை தெரியலங்கிறதான் உண்மை. இளமை காலம்ங்கிறப்ப இவர் வேத சாத்திரங்களை நன்கு பயின்றார். அந்தணர் குலத்தை சேர்ந்தவர். ஒரு காலகட்டத்தில் உலக விஷயங்களில் பற்று நீங்கி அயோத்தி, மதுரா முதலிய வடநாட்டு திவ்ய தேசங்களை சேவிக்க சென்றார். அயோத்தியில் தங்கியிருந்த பொழுது ஒரு நாள் இரவில் வெளியே வந்தபோது தெற்கே ஒரு பேரொளியை கண்ணுற்று வியப்படைந்தார். அயோத்தியில தங்கியிருக்கிறார். ஏன்னா இறைவன் திருமாலின் திருத்தலங்களை தேடி பயணம் போறார். வடநாடு வரைக்கும் போயிட்டார். அயோத்தியில தங்கியிருக்கப்போ ஒரு நாள் நள்ளிரவுல தெற்குல ஒரு பேரொளியை பார்க்கிறார். நள்ளிரவுல ஒரு ஒளி. இதை பார்த்து அவருக்கு வியப்பாகுது. இது என்ன ஒளி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போறார். ஆனா திரும்ப போய் படுத்து உறங்கிறார். மறுநாள் இரவிலும் அதே ஒளி அவ்வாறே தோன்றிற்று. முதல் நாள் ஏதோ தோன்றுனுச்சு ஒரு அற்புதம் மாதிரி அப்படின்னு நினைச்சிட்டார். இரண்டாவது நாளும் அதே மாதிரி ஒரு ஒளியை பார்க்கிறார். உடனே மதுர கவிகள் தெற்கே ஒரு அதிசயம் நிகழ்ந்துள்ளது, அதனை சென்று காண வேண்டும் என்று தீர்மானித்து தெற்கு நோக்கி புறப்பட்டார். அவருக்கு தெரிஞ்சு போச்சு, தெற்குல ஏதோ ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கு, இந்த பேரொளி அதை தான் நமக்கு சுட்டி காட்டுதுன்னு அவருக்கு புரிஞ்சதுனால தெற்கு நோக்கி பயணப்படுறார். அவ்வொளி தோன்றிய இடமாகிய திருக்குருகூரை அடைந்தார். அந்த ஒளி எங்க இருந்து தோன்றிருக்குன்னா திருக்குருகூர்ல. அந்த இடத்துக்கு வந்து பாக்குறப்போ அந்த ஒளி எங்க முடியுதுன்னா புளிய மரத்தின் கீழ் எழுந்தருளியிருந்த ஒளியாகிய நம்மாழ்வாரை சமாதியில் இருக்க கண்டேன். அந்த ஒளி எங்க இருந்ததுன்னா நம்மாழ்வார் மேலிருந்து வந்திருக்கு. அவர் சமாதியில இருக்கார். சமாதினா ஞானத்துல இருக்கார். பதினாறு ஆண்டுகள் ஆடாமல் அசையாமல் இந்த ஆட்டி வைக்கக்கூடிய வாயுவான சடம் அப்படிங்கிற வாயுவை வந்து அவர் கோபித்துக் கொண்டதுனால தான் சடகோபரானார். ஆடல அசையல பதினாறு வருஷங்கள். ஊமை பிள்ளை வேற, பேசவும் பேச மாட்டார். ஞானத்துல இருக்கார். முதலில் ஒரு பெரிய கல்லை கீழே போட்டு அந்த சத்தத்தினால் அவர் சமாதியை கலைத்தார். ஏன்னா பதினாறு ஆண்டுகள் தவம் இருக்கு இல்லையா இல்லையா அது அப்படி கலைச்சிட முடியாது. அதனால ஏதாவது சத்தத்தை எழுப்பி அவரை அவரோட நித்திரையை கலைக்கலாம், தவத்தை கலைக்கலாம்னு முடிவு பண்ணி சத்தத்தை எழுப்புறார். மேலும் அவர் நிலையை அறிய விரும்பி செத்ததன் வயிற்றில், ஆனாலும் அவர் வந்து கலையல, சின்னதாக ஒரு அசைவு தெரியுது, ஆனா கலையல. அவர் அவர் நிலை எப்படி இருக்காரு, சுத்தி நடக்கிற செய்திகள்லாம் அவருக்கு கேக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறார். செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. அதற்கு அத்தை தின்று அங்கே கிடக்கும் என விடை வந்தது. எங்கே இருந்துன்னா நம்மாழ்வார்ட்ட இருந்து. இந்த வினாவிடை இரண்டிலும் ஒரு தத்துவம் இருக்கு. சூட்சுமமாய் இருக்கும் ஜீவன் பிறப்பெடுத்தால் செத்ததை தின்றால் இல்லையா, அந்த கேள்விதான் சொன்னாங்க. ஜீவன் பிறப்பெடுத்தால் அதன் வாழ்வு எப்படி இருக்கும்? ஒரு ஒரு உடலில் இருக்கக்கூடிய ஜீவன் அந்த உடலை விட்டு போனதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு பிறவி எடுத்தா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறப்போ அதற்கு நம்மாழ்வார் சொன்ன பதில், தன் புண் புண்ணிய பாவங்களின் பயன்களை நுகர்வதே அந்த வாழ்க்கையாக இருக்கும். அவ்வளவுதான். போன பிறவில நீ என்ன செஞ்சியோ இந்த பிறவில உனக்கு அதே தான் கிடைக்கும். அத்தை தின்று அங்கே கிடக்கும். தின்றுனா அதை அனுபவித்துக் கொண்டு, எதை நீ செஞ்ச பாவத்தையும் புண்ணியத்தையும் செய்த அத்தனை வினைகளையும் அனுபவித்துக் கொண்டு அப்படியே பிறப்ப, பெரிய வித்தியாசமா ஒண்ணு இருக்காது அப்படின்றது பதில். மதுர கவிகள் அக்கணமே அவரை தன் ஆசாரியராக வரித்தார். நம்மாழ்வாரும் இவரை அடிமையாக கொண்டு மூவகை தத்துவங்களின் இயல்பையும் மற்றும் அறிய வேண்டிய யோக ரகசிய உண்மைகளையும் சீடனுக்கு உபதேசித்தார். ஓம் நமோ நாராயணாய என்பது திருமந்திரம். அதில் ஓம் என்பது முதல் பதம், நமோ என்பது மையப்பதம், நாராயணாய என்பது மூன்றாவது பதம். அதில் ஓம் என்பது பகவானுக்கு அடிமைப்பட்டிருப்பதை சொல்கிறது. இரண்டாவது பதம் ஆசாரியனுக்கு தொண்டு செய்வதை வலியுறுத்துகிறது. மதுர கவியின் பாசுரங்கள் திருமந்திரத்தின் மத்திய பதமாக எண்ணி அதை பிரபந்தத்தின் நடுவே வைத்துள்ளார்கள். ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறனால நடுவுல வச்சிருக்காங்க. முதலாயிரம் பகுதிக்குள்ள இருக்கு. கண்ணினும் சிறுத்தாம்பு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தினுள் மதுரகவி ஆழ்வார் அருளி செய்தது கண்ணினும் சிறுத்தாம்பு என்ற ஒரே ஒரு பதிகம்தான். அதில் உள்ள பதினோரு பாடல்களும் திருக்குருகூர் நம்பி நம்மாழ்வாரை ஏத்தி பாடுவதே. அதில் இரண்டாவது பாடல், நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவுமற்று அறியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடித் தெருவனே என்று நம்மாழ்வாரையாக நம்மாழ்வாரையே இறைவனாக ஏற்று பாடிய மதுரகவி ஆழ்வாரின் வரலாறு ரொம்ப ரொம்ப சிறப்பான வரலாறு அமைஞ்சிருக்கு. இத்துடன் மதுரகவி ஆழ்வார் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.